Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
ஆடி பதினெட்டு வந்துட்டுருக்கு இல்லையா, அதுக்கு வித்தியாசமான டேஸ்டான நாலு வகையான சாதம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சக்கரை பொங்கல் எப்போதும் பண்ணுறது தான், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
சக்கரை பொங்கலுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பயத்தம் பருப்பை இந்த மாதிரி லேசாக வறுத்துக்கலாம். இது ஓரளவு வறுப்பட்டதும் இது கூடவே முக்கால் அழகு பச்சரிசி. இதை ரொம்ப வறுக்க வேண்டாம், கொஞ்சம் சூடேறணும். அந்த அரிசி சூடேறியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை கடைஞ்சிட்டு ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி விட்டு குக்கரில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வேகணும். சக்கரை பொங்கலுக்கு சாதம் வச்சுருந்தது நல்லா குழஞ்சி வெந்தாச்சு. இதை கொஞ்சம் கூடி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தெரியறதா? நல்லா ஜோராக வந்திருக்கு. ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி வச்சு இந்த மாதிரி குக்கரில் நாலு விசில் விட்டு எடுக்கும்போது குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் பொங்கல் சேர்ந்து நல்லா குழஞ்சிட்டு வரும். சக்கரை பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் எவ்வளோ எடுத்தோமோ அதில் மூணு பங்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன் உருளியில். இப்போ மூணு பங்கு வெல்லம். தலை தட்டி ஒரு அழாக்கு தான் இருந்தது. அரிசியும் பருப்புமா சேர்த்து இப்போ மூணு பங்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். நிறைய தண்ணி விட்டால் ரொம்ப நேரம் ஆகும். இது நல்ல வெல்லம் தான், வடிகட்ட வேண்டாம். பச்சை வெள்ளை வாசனை போக கொதிக்கட்டும். இப்போது பச்சை வெள்ளை வாசனை போக நல்லா கொதித்து கிட்டத்தட்ட பாகு பதத்துக்கு ஆயாச்சு. இது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை
நல்லா கலந்து கொதிக்க விட்டாச்சு.
இப்போ இந்த குழஞ்ச சாதத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டிக்கலாம். நெய் நான் விடலை, இன்னும் கொஞ்சம் வறண்டதுக்கப்புறம் விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரட்டின்னு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட இது நல்லா வரலணும். இப்போது அஞ்சு நிமிஷமாக நல்லா வரட்டியாச்சு. இப்போது ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இல்லை இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விடுறேன். இப்போ அந்த நெய்யை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தேங்காயும் சேர்த்து போட்டு வரட்டி பண்ணும்போது ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போ நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து பொன் கலரில் வறுப்பட்ட இந்த முந்திரி பருப்பை நெய்யோடையே இதில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும் இது.
அடுத்து புளியோதரை புளிக்காய்ச்சல் காய்ச்சி பண்ண போகிறோம்.
புளிக்காய்ச்சல் காய்ச்சறதுக்கு வெத்து வாணலியில் ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் எள்ளு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் தனியா சேர்த்து எள்ளு சட சடான்னு பொரியும் இல்லையா, அந்த அளவு வறுத்துக்கணும்.
இது கூடவே ஒரு அருக்கு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம சேனலில் விதவிதமாக புளியோதரை செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கொப்பரை துருவல், இதையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, அதே சமயம் நல்லா வறுப்படணும். வறுப்பட்டாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது சூடு ஆறட்டும், அப்புறம் மிக்சியில் பொடிச்சிக்கலாம். புளிக்காய்ச்சல் காய்ச்சறதுக்கு இது நல்லெண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கொஞ்சம் வறுப்பட்டதும் ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் கடுகு. நல்லா வறுப்பட்டு கடுகு வெடிக்கட்டும். இது கூடவே மூணு துண்டு பெருங்காயத்தை உடச்சி சேர்த்துக்கிறேன். வறுத்ததை மிக்சியில் சேர்த்துட்டேன், இதை பொடிச்சிட்டு வரேன். கடுகு வெடிக்கட்டும். இது கூடவே மூணு துண்டு பெருங்காயத்தை உடச்சி சேர்த்துக்கிறேன். இது வறுப்படட்டும். வறுத்ததை மிக்சியில் சேர்த்துட்டேன், இதை பொடிச்சிட்டு வரேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்தாச்சு. கரகரப்பாக தான் பொடிச்சிருக்கேன். நான் கொப்பரை சேர்த்துருக்கோம், அது கூடவே எள்ளும் சேர்த்துருக்கோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி கொதிச்சாச்சு. இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்ந்து கொதிக்கட்டும். இன்னும் இதுக்கு உப்பு போடலை. பொடிச்சு வச்சோம் இல்லையா, இந்த பொடியில் கொஞ்சத்தை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது பேலன்ஸ் பொடியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த பொடி சேர்த்தும் கொதிச்சாச்சு. இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கேன். சாதம் கலக்கும் போது இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ மணக்க மணக்க புளிக்காய்ச்சல் ரெடி. நல்ல மேலாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான புளிக்காய்ச்சல் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இதை ஏர்டைட் ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன்றரை ரெண்டு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
புளியோதரைக்கு ஒரு அழகாசியை சாதமாக வடித்து உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் முதல்ல நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது புளிக்காய்ச்சல் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இந்த புளிக்காய்ச்சலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருந்த இந்த பொடி கொஞ்சம் தூவிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நம்ம சூப்பரான புளியோதரை ரெடி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது. இது கடுகு வறுத்து சேர்த்துருக்கோம், அது கூடவே மிளகா பொடி தான் போட்டிருக்கோம் இதில் ஜாஸ்தி. இப்போ நம்ம சூப்பரான புளியோதரை ரெடி. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். உப்பு கலக்கும்போது தேவைக்கேற்ப போட்டுக்கலாம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் தேங்காய் சாதம்.
வெஜிடபிள் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சூடு பண்ணிக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா செவக்காக வறுத்துட்டு இதில் பத்து திராட்சையும் சேர்த்துக்கிறேன். லேசாக வறுத்துட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் இதை இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இன்னொரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி பத்து பீன்ஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கேப்சிகம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கேரட் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ காய் வதங்கியாச்சு. இப்போ வதங்கின காய்கறியை இந்த தேங்காய் வறுத்ததோடு சேர்த்து, காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். சாதம் இதில் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கலாம். நான் இப்போது அரை டம்ளர் சாதம் வடிச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜிடபிள் தேங்காய் சாதம் ரெடி. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட, வெஜிடபிள்ஸ்லாம் சேர்ந்துருக்கிறதுனால டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக
ரொம்ப ரொம்ப விசேஷமான எள்ளு சாதம். எள்ளு சாதத்துக்கு வறுக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்து ட்ரை ரோஸ்ட்டாகவே வறுத்தெடுத்துக்கணும். எள்ளு இது கூட சேர்த்தா வறுப்படாது, அதனால் தனியாக வறுத்துக்கலாம். வறுப்பட்டாச்சு. இதை மிக்சிக்கு மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளை ஒரு மணி நேரம் ஊற விட்டு நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை நல்லா சட சடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த எள்ளு சட சடன்னு இந்த மாதிரி வெடிக்கிறது பாருங்க, இந்த மாதிரி வறுபடணும். அதே சமயம் கருகிடக்கூடாது. நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தானாக்கா ஜோராக பொரியும். இப்போ எள்ளு வெடிச்சாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொப்பரை துருவல் சேர்த்துக்கிறேன். கொப்பரை இல்லாதவா தேங்காயை தனியாக வறுத்து இது சேர்த்துக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு ஒரு தடவை கிண்டிட்டு எடுத்துட்டால் போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இதை ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடாக எடுத்து இதை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதை பொடிச்சு எடுத்தாச்சு. எள்ளு சாதத்துக்கு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, இதை கொஞ்சம் முந்திரி பருப்பு, நாலு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இதில் உதிர் உதிராக வடித்த சாதம், பொடி பண்ணி வச்சுக்கிற எள்ளு பொடி, கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணால் எள்ளு சாதம் ரெடி.
இந்த ஆடி பதினெட்டுக்கு வித்தியாசமான தேங்காய் சேர்த்து வரட்டின சக்கரை பொங்கல், புளிக்காய்ச்சல் காய்ச்சி பண்ண இந்த புளியோதரை, வெஜிடபிள் தேங்காய் சாதம், எள்ளு சாதம்.
செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.